வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், RMSS vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய நம்ம மாடி தோட்டத்தோட கீழ் தரத்தில் உள்ள செடிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கள் வீட்டுக்கு வெளியில் உள்ள தோற்றம். இங்கே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே புங்கங்கண்டு. அவ்வளவு இந்த புங்கங்காற்று வந்து அவ்வளவு ஒரு நம்ம உடம்புக்குள்ளே சுவாசத்தில் போனால் அவ்வளோ ஒரு எனர்ஜி. அதுக்கடுத்து செம்பருத்திகள் கலர்ஃபுல்லாக இருக்கும். இதிலே வந்து 3 கலர் இருக்குது. இன்றைக்கி ஒரு கலர் தான் வந்து பிங்க் கலர் வந்து நிறையா பூத்துருக்கு. இதுவும் வந்து ஒரு பார்வைக்கு அழகானது, ஒரு காற்றோட்டமுள்ள ஒரு செடி தான் செம்பருத்தி. நிறையா மெடிஷனல் யூசஸ்க்கு வந்து நம்ம பயன்படுத்துவோம். அப்புறம் நந்தியாவட்டை இன்றைக்கி மெயினாக வந்து வீட்டுக்கு முன்னுக்க வைக்கக்கூடிய செடிகளில் ஒன்று வந்து நந்தியாவட்டை. இந்த நந்தியாவட்டை வந்து நிறைய மருத்துவ மூலிகை செடி இருக்குது. ஆனால் வந்து இதில் பெஸ்ட்டானது இந்த நந்தியாவட்டை. இந்த நந்தியாவட்டை பூ வந்து நம்ம லைட்டாக வந்து துவர்ப்பு சுவை இருக்கும். உடல் சூட்டை வந்து குறைக்கும். அப்புறம் வயிற்றுள்ள பூச்சிகளை வந்து அழிக்கும். மங்கலான பார்வை உள்ளவர் வந்து இது வந்து சிறந்த ஒரு மருந்து. இதை வந்து தண்ணீரில் போட்டு நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அந்த தண்ணி எடுத்து பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு கமகமான ஒரு வாடை. அந்த தண்ணியை வந்து நல்லா கண்ணுக்குள்ளே படுற மாதிரி கழுவுனோம்னா ஒரு 2 ஹவர்ஸில் என்ன பண்ணுவோம், அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து அப்படியே வெள்ளை வெள்ளையாக வந்து வெளியில் வந்து நிற்கும். அவ்வளோ வந்து கண்ணோட சூட்டை வந்து குளிர்ச்சியாக்கி ஒரு நல்ல விதமாக ஆக்கும். அப்புறம் பக்கவாதம் உள்ளவர் வந்து ஒரு அரிய மருந்து. இதனோட பூவு இலை மருத்துவ பயன்கள் வந்து நிறையா இருக்குது. பூக்கள்லேயே வந்து ஒரு சுத்தம், பூக்களை வந்து என்ன பண்ணணும், ஒரு சுத்தமான நீரில் வந்து இடித்து ஒரு சாறை பிழிஞ்சு கண்கள் இடுவதால் வந்து கண் நோய் வந்து குணமாகும். அப்புறம் இந்த சாறில் வந்து இந்த பூக்களோட சாறில் வந்து லைட்டாக தாய்ப்பால் கலந்து 2 துளி கண்ணில் விட்டால் கண் சிவப்பு வந்து குணமாகுமா, கண் எரிச்சல் வந்து குறையும். அப்புறம் பல் வலிக்கு வந்து நல்லது இதனோட வேர். மருத்துவ மூலிகை செடிகள்லேயே இயற்கையாகவே நம்மிடம் நிறையா இருக்குது. அந்த நிறையா இருக்க செடிகளில் வந்து இந்த நந்தியாவட்டை, அடுக்கு நந்தியாவட்டை வந்து ரொம்ப ஸ்பெஷலு. இந்த செடியை வந்து நீங்கள் எல்லாருமே வாங்கி தரைதளத்துலேயும் வளர்க்கலாம், மாடியிலையும் வளர்க்கலாம், நல்லா வரும். நல்லா அடுக்கடுக்காக இருக்கனால சாமிக்கு வைக்கலாம். மருத்துவ குணங்கள் வந்து அவ்வளவு இருக்குது. நம்ம வீட்டில் உள்ள ஒவ்வொரு செடியில் வந்து ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குது. அது நம்மளுக்கு வந்து தெரியலை. இப்போ நான் வந்து ஒவ்வொன்றா வந்து சர்ச் பண்ணி இதில் என்ன வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது, நம்ம அழகுக்கு வைக்கிறோம், இல்லை மருத்துவ குணங்கள் இருந்தால் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது இந்த மருத்துவ குணமுள்ள செடிகளை வந்து நம்ம முறையாக வந்து பயன்படுத்தினா நன்மைகள் வந்து நிறையா கிடைக்கும். அதனால் நீங்களும் வந்து தரைதளத்துலேயோ அல்லது மாடி தோட்டத்துலேயோ வந்து இந்த அடுக்கு நந்தியாவட்டையை வந்து வாங்கி வளருங்க. இதுக்கு உரம்னு நம்ம பார்த்தோம்னா நீர் உரம் தான். நம்ம அரிசி கழுவின தண்ணி, உளுந்து கழுவின தண்ணி, காய்கள் தண்ணியை வந்து தான் இந்த தண்ணியை தான் ஊற்றுவேன். அதனால் இதுக்கு உரங்கள்ன்ற நம்ம பார்த்தா வேறு எந்த உரமும் தேவையில்லை. தரைதளத்தில் இருக்கனால எல்லா செடியும் செழிப்பாக வரும். அப்புறம் பூச்சி தாக்குதல் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இங்கே ஒரு மாதிரி இலை சுருட்டல் பூச்சி வந்து ஒரு க்ரீன் கலரில் வரும். அதுக்கு நம்மளுக்கு வேப்பெண்ணெய் கரைசலும் அந்த ஷாம்பும் மிக்ஸ் பண்ணி 5 லிட்டர் தண்ணியில் கலந்து அடித்தோம்னா கொஞ்சம் அந்த இலை சுருட்டல் நோய் வந்து போயிடும். இதான் வந்து இதோட பாதுகாப்பு. அவ்வளோ அழகாக இருக்கும். தரைதளத்துலேயும் மாடித்தளத்துலேயும் இது வளர்க்கலாம். பார்க்குறதுக்கு பார்வைக்கு அழகாக இருக்கும். ஒயிட்டு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அந்த கண்ணுக்கு குளிர்ச்சின்றது இது கண்டிப்பாக வந்து இந்த அடுக்கு நந்தியாவட்டைக்கு பொருந்தும். இந்த செடியை வாங்கி நீங்களும் தரைதளத்துலேயும் வீட்டுக்கு வெளியில் மாடியிலையும் வைத்து பயன்பெறுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை வந்து கண்டிப்பாக அதை வந்து பெல் பட்டனை அமுத்தினோன்னே அந்த ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வீடியோன்றது கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். அதனால் நான் கஷ்டப்பட்டு எடுத்து போடுறோம். அதில் பயனுள்ளதாக இருக்கும் ஏதோ ஒரு விதத்தில். இதை பார்த்து மக்களாகிய நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.